இந்த சைடுல இருக்கிற தம்பிங்க.
எடப்பாடி அமைப்பு செயலாளர் அருமையினர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர் அவர்கள் ஆலோசனைப்படியும், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை பி.கே. வேதமூர்த்தி அவர்கள் ஆலோசனைப்படியும், திருமயம் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக பூத்து கமிட்டி ஆலோசனை கூட்டம் மச்சான்குடியில் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செயலாளர் அண்ணன் சுரேஷ்குமார் அவர்களையும், திருச்சி தகவல் தொழில்நுட்ப செயலாளர் அண்ணன் முள்ளம்பாடி பழனிசாமி அவர்களையும், திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ஐடி செயலாளர் அண்ணன் காசிராஜன் அவர்களையும் இங்கே வருக வருக என வரவேற்று, நமது இங்கே வருகை சிறப்பித்திருக்கும் ஒன்றிய கழக முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் பிரதமர் பாலாஜி முருகேசன் அவர்களையும், அண்ணன் இளவரசர் அவர்களையும், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் அண்ணன் விஜய் நவவை கருப்பை அவர்களையும் மற்றும் ஒன்றிய துணை சேர்மன் அண்ணன் சிவகுமார் அவர்களையும், பிராந்தி அடைக்கலானந்தன் அவர்களையும் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் மணிகண்டன் அவர்களையும் மற்றும் சென்ட்ரல் கருப்பை முன்னாள் ஒன்றிய செயலாளர் முருகன் அவர்களையும் மற்றும் இங்கே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தாழ்மை முன்னாள் கவுன்சிலர் அவர்களையும் மற்றும் தாழ்மை சேர்மன் அவர்களையும் மற்றும் புலிபறை முன்னாள் ஒன்றிய உறுப்பினர் சுப்பிரமணியன் அவர்களையும், வெள்ளிப்பட்டி குமார் அவர்களையும் மற்றும் இங்கே வருகின்றிருக்கும் அனைவரையும் பிரார்த்தனை அடைக்கல அவர்களையும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. முடிவதற்கு இன்னும் 4 மாத காலங்களே உள்ளது. அதாவது 4.5 ஆண்டு காலமாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைத்து தமிழ்நாட்டின் பொம்மை முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அத்தகைய ஆட்சியை நாம் வீட்டுக்கு அடியோடு விரட்ட வேண்டும். அதற்கு புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பு மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும், மாண்புமிகு இதய தெய்வம் தெய்வங்களை வணங்கி, இன்று மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், புரட்சித் தலைவர் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க இன்று திருமயம் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பிலே பூத்த கமிட்டி ஆலோசனை கூட்டம் ஆலோசனை வழங்குவதற்காக தலைமை கழகத்திலிருந்து 3 திருச்சி மாவட்டத்திலிருந்து 3 ஐடிவின் பொறுப்பாளர்களை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நமக்கு உங்களுக்கு இந்த பூத்து கமிட்டி எவ்வாறு பணி செய்ய வேண்டும் என்பதை ஆலோசனை வழங்குவதற்காக இங்கே வருகை தந்திருக்கும் மரியாதைக்குரிய திருச்சி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் சுரேஷ்குமார் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் அவர்களே, ராஜராமன் அவர்கள் வந்து நம்ம திருமயத்தில் இன்டர்நேஷனல் ஒரு 15 வருஷமாக இருக்கிறார். திருமயம் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து இருக்கும் மரியாதைக்குரிய திருமயம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பு தம்பி PLR Palanivel அவர்களே, இங்கே வருகை மரியாதைக்குரிய அருமை சகோதரர் பாலாஜி குமரேசன் அவர்களே, புரட்சி தமிழர் எடப்பாடியார் பொதுச் செயலாளர் அவர்கள் 5 மாதங்களாக 4 மாதங்களாக சுற்றுப்பயணம் தமிழ்நாடு முழுவதும் 200 சட்டமன்ற தொகுதிகளை சுற்றுப்பயணம் செய்து முடித்திருக்கின்றார்கள். நமது புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் தொகுதி சட்டமன்ற தொகுதியிலே செய்தார்கள். எல்லோரும் நீங்கள் எல்லாம் வந்து சிறப்பாக கலந்து கொண்டமைக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு வந்து உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இந்த இயக்கம் 1972 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். புரட்சித் தலைவர் அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்ட இயக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து 3 முறை முதலமைச்சராக வந்தார்கள். 72 இந்த இயக்கத்தை ஆரம்பித்து 77 முதல் முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்று, 80 பொறுப்பேற்று, 84 தொடர்ந்து 3 முறை வெற்றி பெற்றவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அன்னைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், இந்த உதயநிதி ஸ்டாலின் எல்லாருமே இருந்தாங்க. யாருமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தோற்கடிக்க முடியவில்லை. 3 முறை அவர் மறைந்த பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் 4 முறை முதலமைச்சராக வந்தார்கள். புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் 4.5 வருடம் ஆட்சியை சிறப்பாக நடத்தினார்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எப்படி கொடுத்தாங்களோ, புரட்சித் தலைவர் அம்மா கொடுத்தாங்களோ, அதே மாதிரி புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களும் அந்த திட்டங்களை வழங்கினார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் 1949 உருவாக்கப்பட்ட இயக்கம், பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட இயக்கம். இன்னைக்கு 75 வருடங்கள் ஆகிவிட்டது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை முதலமைச்சராகவும், கலைஞர் அவர்கள் 4 முறை முதலமைச்சராகவும், இன்று ஸ்டாலின் அவர்கள் ஒரு முறை முதலமைச்சராகவும், ஆக மொத்தம் 75 வருடத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் 6 முறைதான் ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கப்பட்ட இயக்கம் 53 வருடங்கள் ஆகின்றது. 72 ஆரம்பித்து 7 முறை ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. ஸ்டாலின் சொல்றார், நாங்கள் வர முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 26 ஆட்சிக்கு வந்தா 8வது முறை 26 முதலமைச்சர் ஆவார் அவர்கள். இந்த பூத்து கமிட்டி உங்களுக்கு தெரியும், முதல்ல ஒரு பொறுப்பாளர் போட்டிருந்தாங்க. பூத்து கமிட்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு செயலாளர், பொருளாளர், தலைவர், துணைச் செயலாளர், துணை பொருளாளர், இணைச் செயலாளர் இருக்கிறவங்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக ஐடி நமக்கு இளைஞர்களை அனுப்பிச்சிருக்காங்க. உருவாக்கப்பட்ட இயக்கம் 20 லட்சம் உறுப்பினர் இருந்தாங்க. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்தவுடனே 1.5 கோடி பேர் இருந்தாங்க. இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வந்த பிறகு 2 கோடி பேர் ஆகியிருக்காங்க. இந்த இயக்கம் மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் யார் 234 சட்டமன்ற தொகுதியிலேயே பொதுச் செயலாளர் தான் வேட்பாளரை நிறுத்த முடியும். பொதுச் செயலாளர் யாரை வேட்பாளரை நிறுத்துறாங்களோ அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும்.
அனைத்து தொகுதியும் வெற்றி பெற வேண்டும். திறமையாக இருக்கட்டும், புதுக்கோட்டையில் 6 சட்டமன்ற தொகுதியை வெற்றி பெற்றால்தான் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். 236 சட்டமன்ற தொகுதியிலையும் புரட்சித் தமிழர் யாரை வேட்பாளராக நிறுத்துகின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் பூத்து கமிட்டியில் உள்ள பொறுப்பாளர்கள், கிளைக்கழக பொறுப்பாளர்கள், ஊராட்சி கழக பொறுப்பாளர்கள் அவர்களுக்கு நல்லபடியாக வேலை பார்த்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு வேண்டி திரும்பி கேட்டுக்கொண்டு, அடுத்தபடியாக அருமை சகோதரர் காசிராமன் அவர்கள் உங்களிடத்தில் சிறப்புரையாற்றுவார்.
வந்திருக்கும் ஐடி விங்கினுடைய பொறுப்பாளர்களை வருக வருகென வரவேற்று நமது பூத்து கமிட்டி நிர்வாகிகளுக்கு எவ்வாறு செயல்படுவது என்ற பயிற்சி அளிப்பதற்காக கடந்த 3-4 நாட்களாக நமது தொகுதியிலே சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக வரவேற்று நம்மளையெல்லாம் வழிநடத்தும் மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் PK Vairamuthu அவர்களையும், முன்னாள் அமைச்சர் இந்த மண்ணினுடைய மைந்தருமாகிய அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களையும் மற்றும் அவரோடு வருகை தந்துள்ள வடக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் தம்பி PLR Palanivel அவர்களையும் மற்றும் அவர்களோடு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளை தாங்கி நிற்கின்ற நிர்வாகிகளையும் அதனுடைய முத்தாய்ப்பாய் வந்து நமது தொகுதிக்கும் நமது ஒன்றியத்திற்கும் சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கும் மாவட்டத்தினுடைய இலக்கிய அணியினுடைய செயலாளர் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் சந்திரன் அவர்கள் காலையிலே 9 மணிக்கெல்லாம் இந்த நிகழ்வுக்கு வந்துவிட வேண்டும் என்ற காரணத்துக்காக வந்து மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் நம்மை சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அருமை சகோதரர் சுரேஷ்குமார் அவர்களே, திருச்சி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைச் செயலாளர் அன்பு சகோதரர் முள்ளம்பாடி எஸ் பழனிசாமி அவர்களே, அவர் இங்கே நம்ம பகுதியில் எல்லாருக்கும் நன்கு அறிமுகமானவர். அவர் நமக்கு இங்கே வருகை மரியாதைக்குரிய நமது முன்னாள் அமைச்சர் அருமை சகோதரர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, இங்கே அருமை சகோதரர் AL Ramu அவர்களே, இங்கே வருகை தந்திருக்க மரியாதைக்குரிய வடக்கு ஒன்றிய கலை பள்ளிவேல் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்க மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் பெங்களூர் மணிகண்டன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்க மரியாதைக்குரிய சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நமக்கு 2026இல் தேர்தல் வர இருக்கின்றது. புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் 4 மாதத்திற்கு முன்னாலே சுற்றுப்பயணம் தமிழ்நாடு முழுவதும் செய்து 200 சட்டமன்ற தொகுதிகளை முடித்து விட்டார். அண்ணா முன்னேற்ற கழக புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய தலைமையிலே அமையும். அதுக்காகத்தான் பூத்து கமிட்டி போட்டிருக்கோம். ஒவ்வொரு பூத்துக்கும் 9 பேர். இப்போ அதுக்கு எப்படிவாறு நீங்கள் பணி செய்ய வேண்டும்.
3.5 மாத காலம் தான் நமக்கு பணி இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்க போகிறோம். இப்போ இந்த தொகுதி வந்து நம்ம வசம் இல்லை, அதிமுக வசம் இல்லை, திமுக இருக்காங்க. ஸோ இதை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் நம்ம கிட்ட இருக்கு. கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதி மிக சொற்பமான வாக்குகளில் தான் இழந்திருக்கிறோம். நாங்கள் திருச்சியில் இருந்தாலும் இந்த தொகுதியை ரொம்ப உற்று நோக்குவோம். அந்த டிவியில் ஓடும் பொழுது வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் வித்தியாசம் தான் வரும். கடைசி நாங்கள் மாற்றிடுவோம், அதாவது ஜெயிச்சுட்டாங்க போல இருக்குன்னு சொல்லி.